ஏக்கா சும்மா அவ ஏசுவா ஏசுவான்னா அப்புறம் இந்த விஷயத்தை பத்தி அவகிட்ட யாருதான் பேசுவா? இப்போதைக்கு இவகிட்ட இத பத்தி பேசாண்டா கனி. நம்ம நாளைக்கு ஆடி கழிவுல துணி எடுக்க கடைக்கு போறோம்ல, அங்க வச்சு இத பத்தி வேணா பேசிக்கிடலாம். அப்படியாக்கா சொல்லுத? ஆமா கனி, இப்போ உனக்கு வீடு போய் சேரண்டாமா? எப்படிலாம்க்கா என்ன பயமுறுத்துத? நான் உன்ன பயமுறுத்தல. இப்போதைக்கு இந்த விஷயத்தை பத்தி நீ அவகிட்ட பேசுனேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், உன்னை ஏசி கிழிச்சு விடுவா. ஏக்கா Chinnaponnu நம்ம கிட்ட வெளிப்படையே ஏசதான் செய்தா, ஆனா மனசுக்குள்ள விருப்பம் இருக்க மாதிரிதாங்க இருக்கு. சரி, நாளைக்கு அவகிட்ட இத பத்தி விழாவரியா விசாரிச்சுக்கிடலாம். சரிக்கா. ஐயோ, உன்கிட்ட பேசிட்டே இருந்ததுல மறந்து போயிட்டேனே. ஒரு நிமிஷம் இரு கனி, இப்ப வந்துருதே. என்னன்னு சொல்லுக்கா. அட ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லுதம்ல. என்னங்க ஏங்க
என்ன மரகதம், போகப்பட்டவன திரும்பியும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா?
எல்லாம் உங்க சீர் அறிஞ்சுதானே திரும்பியும் கூப்பிடுதே. சின்ராஸ் தம்பிட்ட எல்லா விஷயத்தையும் விழாவரியா பேசி எடுத்துட்டு வாங்க. நீங்க பாட்டுக்கு டீ கடையில போய் டீயை குடிச்சு என் பட்ஜெட் தின்னுட்டு பேசாம வந்துடாதீங்க.
சின்ராசு கூட டீ கடைக்கு போறதே அவங்கிட்ட பேசுறதுக்கு தான். இதுல நீ வேற எனக்கு சொல்லி தரணுமா?
உங்களை பத்தி எனக்கு தெரியாமலாங்க இருக்கு, உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விடணும்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
<laughs> சரி அம்மா, போய் பேசிட்டு வாரேன்.
சின்ராஸ் தம்பிட்ட பேசிட்டு நல்ல பதிலா வந்து சொல்லுங்க.
நானும் நல்ல பதிலுக்காக தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி போயிட்டு வாரேன்.
என்னக்கா அண்ணன் கிட்ட ஏதோ கிண்டலா பேசுன மாதிரி இருந்துச்சு. சின்ராஸ் தம்பி கிட்ட போய் பேச போறவரு ஒழுங்கா எல்லாத்தையும் பேசி எடுத்துட்டு வரணும்ல, அத அவர்ட்ட ஞாபகப்படுத்தி விட்டேன் பாத்துக்க. ஏங்கா அண்ணே மறந்துடுவாரா? மறந்துடுவாருன்னு இல்ல, டீ கடைக்கு போய் பேசாம டீயை மட்டும் குடிச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு வந்துடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொன்னேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன பொண்ணு பார்க்க வந்தப்போ என்ன பொண்ணு தான் பார்க்க வந்தோங்கிறதே மறந்து போயிட்டாரு. காப்பியையும் குடிச்சுக்கிட்டு பஜ்ஜியும் தின்னுக்கிட்டு காப்பில கொஞ்சம் சீனி குறையா இருக்கு, பஜ்ஜி சரியா என்ன வேகல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தாரு பாத்துக்க. ஐயா, அந்த அண்ணன் இப்படியே சொன்னாரு. ஆமா, அந்த மனுஷனை பத்தி தெரியும்ல, அதான் காப்பியா குடிச்சிட்டு சும்மா வராம அந்த தம்பி கிட்ட எல்லா விஷயத்தையும் விழாவரியா பேசி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். ஐயோ ஐயோ, அந்த அண்ணனை நினைச்சாலே சிரிப்பு தான் வருது. வேற என்ன செய்ய, நான் வாங்கிட்டு வந்தா வரேன் அப்படி. சும்மா இருக்கா, அந்த அண்ணனை போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காத. அந்த அண்ணனுக்கு என்ன தங்கமான மனசு தெரியுமா? ஆமா ஆமா, தங்கமான மனசுதான். அதனாலதான் அவரு என்ன கல்யாணம் பண்ணிருக்காரு.
ஆமா, நானும் அப்பதே இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு பேர் மட்டும் தனியா குசு குசுன்னு ஏதோ பாட்டு பேசிக்கிட்டு இருக்கிய.
அது ஒண்ணு இல்ல Chinnaponnu, அந்த அண்ணே கடைக்கு போனாவளா, அதான் ஒரு கிலோ சீனி வாங்கிட்டு வாங்கன்னு அந்த அக்கா சொல்லி அனுப்புனாவ, வேற ஒண்ணு இல்ல. ஆமா Chinnaponnu, காலையில காப்பி போடுறதுக்கு சீனி இல்ல பத்துக்க, அதான் சரி இப்ப கடைக்கு தானே போறாரு, அப்படியே கையோட சீனியும் வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லி அனுப்பின பத்துக்க, வேற ஒண்ணு இல்ல.
ஏக்க சீனி இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதுனக்கா? நான் வீட்டுல போய் எடுத்துட்டு வந்திருப்போம்ல. என்னக்கா நீ அந்த அண்ணனை போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க? கொஞ்சம் இருந்துக்கா. நான் எங்க வீட்டுல 2-3 கிலோ சீனி இருக்கு, நான் 1 கிலோ சீனி எடுத்து கொண்டு வந்து தாரேன் உனக்கு.
நம்ம ஒரு பேச்சுக்கு சொன்னா Chinnaponnu என்ன சொல்லுதான்னு பாத்தியாக்கா? ஆமா ஆமா, இவள்கிட்ட என்னத்தலான்னு சொல்லி சமாளிக்க. அட வேண்டாம் Chinnaponnu, நாளைக்கு காலையில காப்பி குடிக்கிறது, இப்ப ஒண்ணும் தேவையில்லை.
ஏக்கா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணதுதான் இருக்கும். நீ சும்மா எதுவும் கேட்காமலாம் இருந்துடாத.
சரிம்மா தாயே, ஏதாவது வேணும்னா நான் வாங்கிட்டே வந்து கேட்கேன், சரியா?
ஆ சரிக்கா.
ஏக்கா நான் வீட்டுக்கு கிளம்புதேனா, எங்க வீட்டுக்காரர் வந்திருப்பாரு, அப்புறம் சாப்பாடு வச்சு கொடுக்காம யார் வீட்லயே போய் பாடு பேச போயிட்டான்னு தாம் தூம்னு குதிச்சுட்டு கிடப்பாரு அந்த மனுஷன். சரி கனி, போயிட்டு வா. ஏக்கா, அந்த அண்ணன் வந்த உடனே சின்ராஸ் தம்பி என்ன சொன்னாருன்னு எனக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லு என்ன. சரி கனி, கண்டிப்பா ஃபோன் பண்ணி சொல்லுதே என்ன. ஏக்கா, எந்த ராத்திரி ஆனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா ஃபோன் பண்ணு. சரி கனி, Chinnaponnu விஷயத்துல ரொம்ப தான் ஆர்வமா இருக்கியே. பின்ன என்னக்கா, சின்ன பொண்ணுக்கு நாம தானே இருக்கோம். சரி சரி, கண்டிப்பா ஃபோன் பண்ணி சொல்லுதேன். சரிக்கா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஏக்கா, எங்க அப்பாவும் வீட்டுக்கு வந்திருப்பாக்கா, நானும் வீட்டுக்கு கிளம்புது என்ன.
சரி Chinnaponnu.
ஏக்கா நல்ல ஞாபகம் வச்சுக்கிடுங்க, நாளைக்கு மத்தியானம் 2:30 மணிக்கு கரெக்டா நார்வேல் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க.
வந்துருவோம்மா, நீ ஒண்ணும் பயப்படாத. எங்க கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ வராம இருந்துறாத. நாங்க 2:30 மணிக்கு இல்ல, 2:15 மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிப்போம். ஆமா Chinnaponnu, நீ லீவ் எல்லாம் சொல்லிட்டே இல்ல, நீயும் கரெக்டா வந்துரு என்ன.
ஆ சரிக்கா.
கடவுளே, அந்த தம்பி நல்ல பதிலா சொல்லணும்.
என்ன சின்ராசு, வேலையெல்லாம் எப்படி போகுது? வேலையெல்லாம் நல்லா தானே போகுது, ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆமா, உன் தம்பி சதீஷ் கல்யாணம் பண்ணிட்டானாம? ஆமானே, வேற என்ன செய்யாது, அவன் விருப்பம் போல பண்ணிக்கிட்டான், நாம ஒன்னும் சொல்ல முடியாதுல்ல. ஏன்டே நீ வீட்டுல மூத்தவன் தானே, அவன் தம்பிக்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து சொல்ல வேண்டியதானே? இப்படி யாருக்கும் தெரியாம யார்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணக்கூடாது, எல்லார்ட்டையும் சம்மதம் வாங்கி எடுத்து கல்யாணம் பண்ண வேண்டியதானேன்னு சொல்ல வேண்டியதானே? என்ன என் தம்பியை பத்தி தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அவங்கிட்ட எல்லாம் ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? அப்படியே நாம சொன்னாலே அவன் என்ன கேட்கவா போறான்? அதுக்கு இடையே சதீஷை பத்தி எனக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் கல்யாண விஷயம்ல, இப்படி ஒருத்தட்டையும் சொல்லாம கொள்ளாம அவன் பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், இதெல்லாம் நல்லாவா இருக்கு? சரி உடனே வேற என்ன செய்ய, அவன் வாழ்க்கை அவன் பாத்துக்கிட்டான். கல்யாணம் பண்ணிட்டு வந்த அன்னைக்கே சாயங்காலம் என்கிட்ட ஆபீஸ்ல வந்து சொன்னான், இப்படி கல்யாணம் பண்ணிட்டேனே வீட்டுக்கு போனேன், அம்மையும் அக்காவும் யாசனாவோ. அப்புறம் ஒரு 10 நிமிஷம் பேசி எடுத்ததுக்கு அப்புறமா அம்மா ஒன்னும் சொல்லல, வீட்டுக்குள்ள ஏத்திட்டா, ஆரத்தி எடுத்துதான் வீட்டுக்குள்ள வர சொன்னா, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னேன்னு சொன்னான். ஆமா, ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூப்பிட்டாவோ. ஆனா அவ ரெண்டு பேரும் என்ன பண்ணினாவோ, வீட்டையே மொத்தமா காலி பண்ணிட்டுல போயிட்டாவோ. ஆமாண்ணே, வீட்டையே மொத்தமா என் தம்பி காலி பண்ணிட்டு போயிட்டான். என்னடே சிரிக்க? பின்ன சிரிக்காம என்ன செய்ய? நானே வீட்டுக்கு வந்து பார்த்த உடனே வீடே வெத்தையா இருந்துச்சா, எனக்கே பார்த்த உடனே பக்குன்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நினைச்சேன், அவனை பத்தி நமக்கு தெரியாமலா இருக்கு. வீட்டுல ஒவ்வொரு பொருளா வாங்கிட்டு வந்து போடும் போதே நினைச்சேன், இந்த பொருளெல்லாம் அவன் எப்போ மொத்தமா தூக்கிட்டு போறான்னு. கல்யாணத்தை பண்ணிட்டு பொண்டாட்டிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான், ரெண்டு பேருமா சேர்ந்து வீட்டை மொத்தமா காலி பண்ணி எடுத்துட்டு போயிட்டாவோ. வீட்டுக்கு பொருளை வாங்கி போட்டா இப்படி கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது எல்லாத்தையும் மொத்தமா தூக்கிட்டு போறதுக்கா? அதுக்கு அவன் இந்த பொருளெல்லாம் வாங்கி போடாமலே இருந்திருக்கலாமே. என்னன்னே செய்ய, அவன் மனசுல என்ன நினைச்சு எல்லா பொருளையும் வாங்கினாம்னு எனக்கு எப்படி தெரியும்? ஒவ்வொரு பொருளா வாங்கிட்டு வரும்போதெல்லாம் எங்க அம்மா கிட்ட நான் சொல்லுவேன், எம்மா இவனை நம்பாதேன்னு. எங்க அம்மா கேப்பாவளா? கேட்கவே மாட்டாவளா. எங்க அம்மாவுக்கு என் தம்பி மேல அவ்வளவு பாசம், எல்லாம் என் மகன் எனக்காக தான் வாங்கி தர்றான், உனக்கு என்னெல்லாம் இது பேசாம இருலன்னு எங்க அம்மா என்ன சொன்னாவோ. இப்ப எல்லா பொருளையும் தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது எங்க அம்மாவுக்கு. ஆமா, இப்ப அதை பத்தி யோசிச்சு என்ன பிரயோஜனம்? இப்ப வீடே வெத்தையெல்லாம் இருக்கு. ஆமாண்ணே, இருக்கட்டும், எங்க அம்மாவுக்கும் என் தங்கச்சிக்கும் இப்பதான் புரியும். நான் என்ன சொன்னாலும் என் பேச்ச எல்லாரும் தட்டி கழிச்சுக்கிட்டே எல்லாம் இருந்தாவோ. இப்பதானே நான் சொன்னதும் ஒரு உண்மைன்னு தெரியுது அவங்களுக்கு. எது எப்படியோ உன் தம்பி அவன் இஷ்டம் போல அவனுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆமாண்ணே, எப்படியோ கல்யாணத்தை முடிச்சுட்டான். உங்க அம்மா பொண்ணு பார்த்து தருவாங்க, அக்கா பொண்ணு பார்த்து தருவாங்கன்னு உன் தம்பி நினைக்கவே இல்லையே.
அப்படி அவன் நினைச்சிருந்தான்னா இந்த ஜென்மத்துல அவனுக்கு கல்யாணமே முடிஞ்சிருக்காது. என்னடா இப்படி சொல்லுத? பின்ன என்னனே, எங்க அம்மா எப்படியாப்பட்ட பொண்ணெல்லாம் பாப்பாங்கன்னு உனக்கு தான் தெரியுமே. பொண்ணு வீட்டுல வசதியா இருக்கணும், பொண்ணும் பார்க்க அழகா இருக்கணும், அப்புறம் எங்க அம்மா பேச்சு என் தங்கச்சி பேச்சு எல்லாம் கேட்கணும், வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யணும், எங்க அம்மா பேச்சுக்கு மறு பேச்சு கேட்க கூடாது. இப்படியாப்பட்ட பொண்ணை தானே எங்க வீட்டுல பாப்பாங்க. அது சரிதான்டே. சரி, உன் தம்பிக்கு கல்யாணம் முடிஞ்ச கதையெல்லாம் இருக்கட்டும், அப்புறம் உனக்கு எப்ப கல்யாணம் பண்றதா ஐடியா? என்னன்னே திடுதிப்புன்னு கேட்டுட்ட, எனக்கு கல்யாணமா? ஆமா, பின்ன உன் தம்பியே கல்யாணம் முடிச்சு போயிட்டான், உனக்கு கல்யாணம் பண்ணாண்டமா? பாக்கலாம்னே. ஆமா, பாக்கலாம் பாக்கலாம்னு இப்படியே இருந்துகிட்டு இருந்தேன்னா கடைசி 60ஆம் கல்யாணம் தான் பண்ணணும். 60ஆம் கல்யாணமா? ஆமா, உனக்கு இப்பவுமே வயசாயிட்டே போகுது. உன்னை விட 4 வயசு சின்னவன் உன் தம்பி, அவனே கல்யாணம் பண்ணிட்டான். அது அவன் விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். சரி, அப்ப அதுக்குன்னு நீ கல்யாணம் பண்ணாம இருப்பியா? நாங்க தான் உனக்கு கல்யாணம் பண்ணாம விட்டுருவோமா? என்னன்னே இப்படி சொல்லுத? பின்ன என்னடே, உனக்கே வயசாயிட்டே போகுது, அப்புறம் உனக்குன்னு ஒரு குடும்பம் குட்டின்லாம் வேண்டாமா? ஆமா, எங்க வீட்டுல எனக்கு என்ன பொண்ணு பார்த்து அப்படியே ரெடியா வச்சிருக்க மாதிரியும் போய் தாலி கட்டுன்னு சொன்ன மாதிரி எல்லாமே இருக்கு. இங்க பாரு சின்ராசு, உன் மனசுல என்ன நினைச்சு வச்சிருக்கேன்னு எனக்கு புரியுது. என்னனே, நான் அப்படி எதுவும் நினைச்சு வைக்கலையே. பொய் சொல்லாதடே, எனக்கு தெரியும். ஆனா அது எப்படி சொல்றதுன்னு தானே நீ வெக்கப்பட்டு அமைதியா உட்கார்ந்துருக்க. என்னனே பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்க. இங்க பாரு சின்ராசு, உங்க அம்மா உன் தங்கச்சியை பத்தி எல்லாம் நீ எதுவுமே நினைக்காத. அவங்க பொண்ணு பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு நினைச்சுக்கிடாத. என்ன அது அது வந்து தெரியும் டே, எனக்கு உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். உன் வாயாலேயே அதை கேட்கணும்னு தானே இப்ப டீ குடிக்க உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன். பொண்ணு நல்ல பொண்ணு, நல்ல குடும்பம், அப்பா மட்டும்தான் உள்ளூர் தானே, ஒரு பிரச்சனையும் இல்ல. அதுவும் நல்லா படிச்சிருக்கு, இப்ப வேலையும் பாக்கு. உனக்கு என்னடே பிரச்சனை? உன் பேருக்கு ஏத்த மாதிரி ராசா மாதிரி வாழலாமே. என்ன நீ சொல்லதெல்லாம் சரிதான், ஆனா எங்க அம்மாவுக்கு சின்ன பொண்ண கண்ணுல காண ஆவாதானே. எந்த வீட்டுலதான் மாமியார் மருமகளுக்கும் ஆகுது, ஒத்து போகுது, எல்லாம் அப்படிதான் இருக்கும். நாம தாண்டே சமாளிச்சு போகணும். அண்ணே, அதுக்குன்னு என் தம்பி பண்ண தப்பையே நானும் பண்ண மாட்டேன்னே. சரிடே, நானும் அப்படி சொல்லலையே. உங்க அம்மா உன் தங்கச்சிக்கெல்லாம் சொல்லாம கொல்லாம கல்யாணம் பண்ணுன்னு நான் எதுவுமே சொல்லலையே. எனக்கும் சின்ன பொண்ண ரொம்ப நாளா பிடிக்கும்னே. ஆனா எனக்கு எப்படி சொல்றதுன்னு தான் ஒன்னும் புரிய மாட்டேங்குது பாத்துக்க. இப்படி சொல்லாமே இருந்துட்டேன்னா சின்ன பொண்ணு வேற யாராவது கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டானே நீ என்ன பண்ணுவ? அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காதுனே. ஓஹோ, அவ்வளவு பெரிய நம்பிக்கையா? ஆமாண்ணே, என் மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குல்ல. சரி சரி, உன் நம்பிக்கையை நீயே வச்சுக்க. சரி, உன் தங்கச்சி வீட்டுல இருக்காளா, ஊருக்கு கிளம்பிட்டாளா? அவ நேத்துக்கே கிளம்பிட்டானே. சரி, அதுவும் ஒரு வகைக்கு நல்லதுதான். இப்ப நீ நேரா வீட்டுக்கு போற, சின்ன பொண்ணை பத்தி உங்க அம்மா கிட்ட நீ சொல்லுத, சரியா? என்னன்னே சொல்லுத? இப்பவே போய் எங்க அம்மா கிட்ட சொல்லணுமா? இப்பவே போய் சொல்லு. இன்னும் 2 நாள்ல சின்ன பொண்ணு வீட்டுல போய் பொண்ணு பார்த்து பேசி முடிச்சிட்டு வாரோம், சரியா? என்ன அண்ணேன்னு என்ன கூப்பிடுதே இல்ல, என்னோட கடமையை நான் செஞ்சுதான் ஆவேன். முதல்ல நேரா போய் உங்க அம்மா கிட்ட சொல்லு. பயப்படக்கூடாது, நல்ல தைரியமா எடுத்து சொல்லணும். என்ன, உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு. சீக்கிரமா டீயை குடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பு.
எப்படியோ சின்ராசா உசு பேத்தி விட்டாச்சு. எங்க அம்மா கிட்ட சொன்னா எங்க அம்மா சரின்னு சொல்லுவாங்களா? சரி, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான். நாம தான் தைரியமா போய் அம்மா கிட்ட சொல்லணும்.
சரி விடு சம்பவம், இப்படியே வருத்தப்பட்டுட்டே இருந்தா எல்லாம் சரியாயிருமா? நம்ம அம்மா வருத்தப்படுதாளேன்னு உன் மவன் கட்டின பொண்டாட்டி அவ வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டா வரப்போறான். நடந்தது நடந்து போச்சு, எல்லாம் சரியாயிரும் விடு. என்னத்த சரியாகுமோ? என் வீட்டையே இப்படி வெத்தையா பாக்கிறதுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமாக்கா? சங்கடமா தான் இருக்கும், வேற என்ன செய்ய? உன் மவன் தானே எடுத்துட்டு போயிருக்கான். என்னமோ வீடு புகுந்து கள்ளை வந்து களவாண்டுட்டு போன மாதிரிலாம் நீ சங்கடப்பட்டுட்டு இருக்க. கள்ளை வந்தா ஒன்று ரெண்டு பொருளை தான் தூக்கிட்டு போவா, இப்படி வீட்டையா தொடச்சி எடுத்துட்டு போவா. சரி விடு, அதான் மவனுக்கு செலவு இல்லாம கல்யாணம் முடிஞ்சிட்டல, அப்புறம் என்ன சும்மா அதையே போட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காத. அம்மா உன் மவ ஊருக்கு கிளம்பிட்டாளா? ஆமா, நீ பேசிக்கிட்டு இருக்கும்போது அவ பைய தூக்கிட்டு கிளம்புனா. சரி சரி, அப்ப கிளம்பிட்டாளா? ஆனா ஏக்கா நான் விட்டதை பிடிச்சிருவோம்ல. என்ன சொல்லுதா சம்பவம்? அதான் என் மவன் சின்ராசு இருக்காம்ல, அவனுக்கு நல்ல வசதியான வீட்டு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன்னு வச்சுக்க, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் கொண்டு வந்து அடிக்கிருவாள்ல, அப்ப வீடு நிறைஞ்சாப்புல இருக்கும்லக்கா. இவ சின்ன மவன் வீட்டோட எல்லா பொருளையும் தூக்கிட்டு போனாம்ல, அப்ப இவளையும் சேர்த்து தூக்கிட்டு போனாம்ல. எந்த நேரமும் பணம் பணம்னு தான் அலையுதா. மூத்த மகனுக்கு வயசாயிட்டே போகுதே, அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஒரு நினைப்பு இல்ல. வசதியான வீட்டு பொண்ணு வேணுமாம்ல இவ வீட்டுல பொருள் எல்லாம் நிரப்பதுக்கு. அப்ப பாத்திர கடைக்காரனையும் பர்னிச்சர் கடைக்காரனையும் பார்த்து தான் பொண்ணு எடுக்கணும். இவெல்லாம் எப்பதான் திருந்துவாளோ? இவளுக்கு நல்ல ஆப்பு வைக்க மாதிரிதான் மருமக வரணும், அப்பதான் இவெல்லாம் சரிப்படுவா. ஏக்கா வேணும்னா பாரு, நான் சொல்லதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு. இருந்து பார்க்க தானே போறேன்.
இம்மா.
வாமக்கா, உனக்கு ஆயுசு 100. இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்த மத்துக்க.
இம்மா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லு மக்கா என்னன்னு. மக்கா உங்க அம்மா கிட்ட தனியா பேசணும்னா நான் வேணா வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வரட்டுமா?
வேண்டாம் பெரியம்மா, நீங்களும் இருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
அப்படியா மக்கா, சரி சரி. சொல்லு மக்கா, என்னமோ என்கிட்ட பேசணும்னு சொன்னியே.
இம்மா, அது அது வந்து இம்மா, அது வந்து என் கல்யாணத்தை பத்தி உன்கிட்ட பேசலாம்னு தாம்மா வந்தேன்.
சொல்லு மக்கா என்னன்னு. என்ன மக்கா சொல்லுதா? உன் கல்யாணத்தை பத்தியா? பரவாயில்லையே செம்பவா, உன் மவன் இவ்வளவு நாளா கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்ப வந்து நின்னுகிட்டு கல்யாணத்தை பத்தி பேசணும்னு சொல்லுதானே. ஆமாக்கா, இவ்வளவு நேரமா என் மவனை பத்தி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன் பாத்தியா? மக்கா, அப்படின்னா தரகருக்கு ஒரு போனை போட்டு நாளைக்கு காலையிலேயே வீட்டுக்கு வர சொல்லு.
ஏம்மா, தரகரெல்லாம் ஒன்றும் வர சொல்லாண்டா.
ஏமாக்கா, தரகர்கிட்ட சொன்னதானே ஒரு நல்ல பொண்ணை பாப்பாரு சீக்கிரமா.
ஏம்மா, பொண்ணு பார்க்க வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன மக்கா சொல்லுத?
ஆமாம்மா, பொண்ணு எனக்கு பிடிச்ச பொண்ணா பார்க்கணும்ல.
ஆமா, கல்யாணம்னா உனக்கு பிடிச்ச பொண்ணாதான் பார்த்து கல்யாணம் பண்ணுவோம்.
ஏம்மா, நான் என் மனசுல பட்டதை உங்ககிட்ட சொல்லணும்னு தான் வந்திருக்கேன்.
சொல்லு மக்கா, அத நான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். இவன் என்னத்த சொல்ல போறான்?
ஏம்மா, எனக்கு சுத்தி வளைச்செல்லாம் ஒன்றும் பேச தெரியல, உங்ககிட்ட நேரடியாவே சொல்லிருந்தேன். எனக்கு சின்ன பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குமா.
அட்ரஸ் அக்கா, அட்ரஸ் அக்கா, அட்ரஸ் அக்கா. என்னல சொல்லுத? சின்ன பொண்ணா?
ஆமாம்மா, எனக்கு சின்ன பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னக்கா இவன் சொல்லுதான்? ஏ கூறுகட்டவள, உனக்கு இன்னுமா தெரியல? உன் மவன் எவ்வளவு அளவோல வந்து சொல்லுதான். அட புரியாம தானே உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ அது புரியும்படியா சொல்லு. ஏ நம்ம Chinnaponnu, நம்ம கோவல எனக்கு மவ யார சொல்லுதான்? அந்த நெட்டச்சியவா? வீட்டுக்கு வரப்பட்ட மருமகள் அப்படி எல்லாம் சொல்லாத. சின்ன பொண்ணுன்னு பேர் அழகா இருக்குல்ல, அப்படி கூப்பிடு. உன் மனசுல என்னத்துல நினைச்சிட்டு இருக்க? இங்க ஒரு பைத்தியக்காரி இருக்கா, இவ என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லிடுவான்னு நினைச்சிட்டு இருக்கியால? ஆத்தாடி ஆத்தா, நினைச்சேன். சின்ராசு Chinnaponnu பேரு பொருத்தம் கூட என்ன அளவோல இருக்கு. Chinnaponnu மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு இவதான் கொடுத்து வச்சிருக்கணும். அது இவளுக்கு புரிய மாட்டேங்க.
இங்க பாருமா, நான் முடிவா தான் சொல்லுதேன். எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு பண்ணுனா சின்ன பொண்ணா கல்யாணம் பண்ணி வைங்க, இல்லன்னா என்கிட்ட கல்யாண பேச்சே எடுக்காதீங்க.
என்னல அந்த நெட்டச்சி உன்கிட்ட இந்த மாதிரி உங்க அம்மா கிட்ட பேசுன்னு சொல்லி அனுப்புனாலோ? ஏய் அப்பா,
இங்க பாருமா, எனக்கு சின்ன பொண்ணை பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னேன். ஆனா சின்ன பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு எனக்கு விஷயம் தெரியாது. சும்மா அவ சொல்லி அனுப்புனா அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத.
என்னல அவளை பத்தி சொன்னா மட்டும் உனக்கு அவ்வளவு கோவம் வருது? பின்ன கல்யாணம் பண்ண போறவளை பத்தி சொன்னா கோவம் வரதான் செய்யும். ஏம்ல உன் தம்பிக்காரன் வீட்டை எல்லாம் தொடச்சிட்டு போனது போதாதா? நான் உனக்கு நல்ல வசதியான வீட்டு பொண்ணை பத்தி கல்யாணம் பண்ணி வீட்டுல பொருள் எல்லாம் நிரப்பிடலாம்னு பார்த்தா நீ என்னடா ஒண்ணுக்கு போய் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்க?
ஏம்மா, தம்பி பண்ண வேலையை நானும் பண்ணதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. சரி, என்ன இருந்தாலும் நம்ம அம்மா தங்கச்சி எல்லார்கிட்டையும் சொல்லி பண்ணணும்னு தான் நான் என் விருப்பத்தை உங்ககிட்ட சொன்னேன்.
அப்படின்னா அந்த பிள்ளைய எனக்கு தெரியாம கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துருவேன்னு சொல்லுவியால? அந்த நெட்டச்சி மட்டும் இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சா அப்புறம் இருக்கு பாருல உனக்கு.
ஏம்மா, சும்மா தேவையில்லாம இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காதம்மா. எந்த நேரம் பார்த்தாலும் பணம் பணம்னு பேசிட்டே இருக்காதம்மா. நாலு மனுஷாலும் நமக்கு தேவை, அதை புரிஞ்சுக்க முதல்ல.
எனக்கு அதெல்லாம் தெரியும்ல, அதுக்குன்னு ஒண்ணுக்கு வீட்டுல போய் என் மவனுக்கு பொண்ணு எடுக்க முடியுமா?
சரி, நீ யாருக்கிட்ட எதை பத்தியும் பேச தேவையில்லை. அதே மாதிரி என் கல்யாண பேச்சை இனிமேல் எடுக்காத.
ஏ செம்பவம், பாத்தியாக்கா இவன் என்ன பேச்சு பேசிட்டு இருக்காம்னே? இவ்வளவு நேரமா இவனை பத்தி தான் உன்கிட்ட பெருமையா பேசிட்டு இருந்தேன், இப்ப எப்படி பேசுறான்னு பாத்தியா? ஏ உன் மவன் அப்படி என்னத்த பேசிவிட்டான்? அவனுக்கு விருப்பம் இருக்குன்னு உன்கிட்ட தானே நேரடியா வந்து சொன்னான். உன் சின்ன மவன மாதிரி யாரையும் இழுத்துட்டு வந்து வீட்டுல நிக்கலையே. ஒன்னு சொல்லுதே கேளு செம்பவம், கொஞ்சம் பொறுமையா இரு. உன் மவன்கிட்ட இப்படி எல்லாம் சத்தம் போட்டு பேசாத. அதுக்குன்னு அவன் சொன்ன மாதிரி அந்த பொண்ணை என் மவனுக்கு கெட்ட முடியுமா? இல்லன்னா நான் தான் கெட்டி வைப்பானா? நீ கெட்டி வைக்கலன்னா அவன் பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிட போறான். பேசாம வாயை மூடிட்டு இரு. இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தேன், என் சின்ன மவன் தான் என்ன பாப்பா, என்ன கண்ணுக்குள்ள வச்சு பாப்பா, எனக்கு நகையெல்லாம் வாங்கி போடுவான், அப்படி இப்படின்னு அவனை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். அவன் வந்தா ஒரு நாள் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு வீட்டை பூரா தொடச்சி எடுத்துட்டு போயிட்டான். ஆனா உன் மூத்த மவன் அப்படி கிடையாதுல்ல, உன் மேல பாசம் உள்ள வந்தானே அதான் உன்கிட்ட வந்து சொல்லியிருக்கான். சரி, நம்ம மவனே இப்பதான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கான், சரி பேசி எடுத்து முடிப்போமேன்னு ஒரு நினைப்பு இல்ல. நீ பாட்டுக்கு அவன்கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க. இங்க பாரு செம்பவம், நான் சொல்லதை கேளு. நீ இந்த வீட்டுல ஒத்தையா இருக்கணுமா, இல்லன்னா உன் மவன் மருமவா பேரன் பேத்தியோட இந்த வீட்டுல இருக்கணுமான்னு நீயே முடிவு பண்ணிக்க. எனக்கு மருமகளா அந்த நெட்டச்சியா என்னால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியல.